இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதியுமான மாவீரர் கட்டகருப்ப சுந்தரலிங்கனார் ஆங்கிலேயரை எதிர்த்து போருக்கு பயன்படுத்திய வாள் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கோவையை சார்ந்த வரலாற்று ஆய்வாளர் அருணாச்சல குஞ்சர மல்லரின் தலைமையின் கீழ் செயல்படும் குழு மாவீரர் சுந்தரலிங்கனார் பயன்படுத்திய வாளை தற்பொழுது கண்டுபிடித்துள்ளனர்.
எலும்பு முள்.
என்ன மீன் இது?
மீன் வந்து
நான் அப்படியே எடுத்துட்டாங்கண்ணா, நீங்கள் பேசுகிறது.
அந்த எந்த இடத்துலன்னு சொல்லட்டுமாண்ணா, அதாவது திருச்செந்தூர் போகிற வழியில் காயல்பட்டினம்.
ம். ம்.
காயல்பட்டினத்தில் வந்து அப்போ வந்து ஐயா வந்து திருச்செந்தூருக்கு போகும்போது எதுவுமே கொண்டு போகாமல் போயிட்டார். அப்போ உடனடியாக ஆயுதங்கள் வேணும்.
ம்.
அப்போ உடனே அவர் பக்கத்தில் இருக்க காயல்பட்டினம் பக்கத்தில் கடல் இது, அதில் இவர் இறங்கி பிடிச்ச மீன் அப்படின்னு சொல்கிறது தான் வரலாறு. அந்த மீனை எடுத்து அந்த மீனை பிடிச்சி அதுலேருந்து எடுத்த முள்ளுனுடைய இதுதான் இது. முள் தான், முள் விஷமாக அந்த பற்றையில் அது அந்த பற்றை பேர் கூட அந்த நேரத்தில் எங்களுக்கு ஞாபகம் இல்லை சொன்னது.
இது எத்தனை?
நாங்கள் வெளியில் யார்ட்டையும் எதுவும் எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படுத்த மாட்டோம். இது எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். இது வந்ததுலேருந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது, அவ்வளோதான்.
ம். ம். குலதெய்வம்லண்ணா 100 வருஷங்கிறப்பவே குலதெய்வம் தான். 250 வருஷங்கிறப்பங்கண்ணா.
இது வந்து நமக்கு ஒரு பொக்கிஷம். அதாவது அதிசயம் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த அதிசயம் நம்ம கையில் இருக்குது.
ஆமாங்க.
11வது தலைமுறை நம்ம கையில் இருக்கும்போது எவ்வளோ ஒரு விஷயம் அது.
அந்த நேரத்தில் ஸ்பாட்டில் ஒரு மீனை பிடிச்சி அந்த தண்டு எடுத்து
அது உடனே ஒரு இது இரும்பை எதிர்த்து அடிக்கக்கூடியது.
என்ன இதோட ஸ்பெஷலு?
மனித அதாவது இரும்பவே எதிர்த்து வெட்டக்கூடிய ஒரு பவர். மனிதனுக்கு ஒரு விஷமும் இதில் இருக்குது.
ம்.
இரும்பை ரெண்டா வெட்டக்கூடிய பவரும் அதில் இருந்துருக்கு.
சரி சரி.
எதிரினுடைய பலத்தை எதிர்த்து வெட்ட
அப்போ ஆப்போசிட்டில் வால் வீசினாங்கன்னா இது பட்டுச்சுன்னா உடையும் அது.
அது உடையக்கூடிய தன்மையில் இருக்க போய் தான் இது இன்ன வரைக்கும் இருக்கு.
ம். ம். 250 அந்த உறுதி இருக்கிறங்காட்டி தான் இப்போ இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இப்பவும் அந்த தன்மை இருக்கத்தான் செய்யுது. இவ்வளோ நாள்லேயும் அது நம்ம கையிலேயே இருக்குன்னா அது ஒரு அதிசயம்தான். சரி, நமக்கு அடுத்து நம்ம இப்படியே பார்த்துட்டு இருக்கோம்.
சாமி கும்பிட.
இதே முதல்வர்கிட்ட கொண்டு போய், இதே துணை முதல்வராக இருக்கும்போது ஸ்டாலின்கிட்ட கொண்டு கொடுக்க கொண்டு போனோம். ரிட்டன் அப்படி வீட்டுக்கு வந்துட்டு எப்படி போணுச்சோ அடுத்த செகண்ட் அந்த இடத்துலேருந்தே திரும்பி வீடை பார்த்து வந்துட்டு உள்ளே போகலை.
ம். ம்.
உள்ளே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி உள்ளே போயாச்சு.
ம்.
நல்ல பொக்கிஷம் பண்ணி திருப்பி பார்த்தா அது குப்பையை தானே போகும். அரசாங்கத்துக்கு போனால் அது நம்மளை மாதிரி நம்ம அதிசயம் நம்ம தானே இருக்கணும். அது கொடுக்கக்கூடிய பவர் நமக்கு இல்லை. வெளியில் யாருக்கும் எல்லாத்துக்கும் காமிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அது அவங்களுக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கணும், இதனால ஒரு வெளிச்சம் கிடைக்கணும் தான் நம்ம கையிலே வச்சுருக்கோம்.
இது ஒரு தெய்வீக ஒரு வாள்.
மிகப்பெரிய ஒரு மாவீரனோட வாள் இல்லைங்க.
இது நம்ம எத்தனையோ படத்துல பார்க்கோம். அந்த வாள் வந்தால் தான் அடுத்து பவரே மனிதனுடைய மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கோம். மனிதன் அதாவது இது வந்து மக்களுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்கு தான் அதுக்கு பயன்படுத்தினது. யாரையும் அழிக்கிறதுக்கு பயன்படுத்தலை. ஒரு.